Tamil திரைத்துறையிலும் பாலியல் சுரண்டல்கள் இருப்பதாக நடிகை radhika sarathkumar தெரிவித்துள்ளார். நடிகையிடம் அத்துமீறியவரின் முகத்தில் தான் வெந்நீர் ஊற்றிய சம்பவத்தையும் பகிர்ந்துள்ளார்.
கேரள திரைத்துறையில் பாலியல் தொல்லை விவகாரம் புயலை கிளப்பியுள்ளது. கேரளா மட்டுமல்லாமல் மற்ற திரை உலகிலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பதாக சில நடிகைகள் அடுக்கடுக்கான புகார்களை அள்ளி வீசி வருகின்றனர். அந்த வகையில் கேரள திரைத்துறையின் ஹேமா கமிட்டியின் அறிக்கை குறித்து நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு நடிகை ராதிகா பேட்டியளித்துள்ளார். அதில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்களை அவர் வெளியிட்டுள்ளார். நடிகையிடம் அத்துமீறியவரின் முகத்தில் தான் வெந்நீர் ஊற்றிய சம்பவத்தையும் விவரித்தார்.
இன்னொரு நடிகைக்கு ஆந்திரால நடந்தது. எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு நான் இருக்க போகும்போது திருப்பதியில வந்து அவங்க குளிச்சுட்டு இருக்க போகும்போது யாரோ ஒருத்தர் ஜன்னல் ஏறணும்னா நான் தான் சுடு தண்ணி எடுத்து ஊத்துனேன். அந்த பொண்ணு அப்படியே நடிகை ராதிகா ராதிகா சொன்னு வந்தோன்னே I understood what happen. She was having a bath. அந்த பக்கெட்ல இருக்கிற சுடு தண்ணி எடுத்து அப்படியே ஊத்துனேன் நான். இதெல்லாம் நடந்திருக்கு. But we are facing this.
Daily எதிர்கொள்ற விஷயம் மாதிரி சொல்றீங்க.
இது டெய்லி எதிர்கொள்ற விஷயம், இது நடக்கிறது.
இல்ல, நீங்க அவ்வளோ விஷயங்கள்
ஏன்னா என்னன்னா நடிகைகள்னா தனிப்பட்ட முறையில வேற மாதிரி பாக்குறாங்க.
தமிழ் திரைத்துறையிலும் பாலியல் சுரண்டல்கள் இருப்பதாக radhika sarathkumar தெரிவித்துள்ளார். நடிகைகள் பாதுகாப்பு விவகாரத்தில் பெரிய நடிகர்கள் உள்ளிட்டோரும் குரல் கொடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
உங்களுடைய பார்வையில இப்போ இன்னைக்கு எப்படி இருக்கு?
எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது இருக்குங்க, எல்லா இடத்துலயும் இருக்கு. அது எப்படி இருக்குன்னா அது வேற விதமா இருக்கலாம், இப்படி இருக்கலாம், I don't know. But Tamil இண்டஸ்ட்ரியில வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலும் ஆஃப்கோர்ஸ் இப்ப இருக்கிற ஹீரோயின்ஸ், பெரிய ஹீரோயின்ஸ் வந்து they know how to handle themselves. அவங்க ஹேண்டில் பண்ணிக்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் அடுத்த அடுத்த கட்டத்தில் இருக்கிற பெண்களுக்கு டெஃபினட்டா இருக்கும். அவங்கள பார்த்து தான் நான் பரிதாபப்படுறேன். இந்த பெண்களை பத்தி தான் சொல்றாங்க. எவனாவது ஒரு ஆம்பளை பத்தி சொல்றாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச எவ்வளவு பேர் ஹீரோஸ்ல நான் சொல்ல முடியும், நான் சொல்ல முடியும். ஆனா I am not there to for that. இது வந்து ஒரு இது தயக்கம்லாம் ஒண்ணு கிடையாது.
அது என்ன தயக்கம் அவங்களுடைய பேருக்கா?
எல்லாருக்கும் தெரியும், ரிப்போர்ட்டர்ஸுக்கு தெரியும், சீனியர் ரிப்போர்ட்டர்ஸுக்கு தெரியும் யார் பத்தி நான் பேசுறேன்னு. ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரெட்டர்னிட்டிக்குள்ள எல்லாரும் முன் வரணுங்க, எல்லாரும் வரணும். பெரிய நடிகர்கள், நடிகைகள், ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் வந்து என்ன ப்ரொடெக்ஷன் பண்ண இந்த பெண்களோட குரலை நாங்க கேட்கணும்.
பெண்கள் துணிவுடன் இருந்தால் மட்டுமே இதுபோன்ற பிரச்சனைகளில் சிக்காமல் தப்பிக்க முடியும் என்ற ராதிகா, நடிக்க வரும் பெண்களின் பாதுகாப்பை பட தயாரிப்பு குழுவினர் உறுதி செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டார்.
பாலியல் குற்றங்களுக்கு அரபு நாடுகளில் உள்ளதைப் போன்ற தண்டனைகள் நமது ஊரில் கொடுக்கப்படாதது ஏன் என நடிகை சனம் ஷெட்டி கேள்வி எழுப்பியுள்ளார். பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அவர், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் குறித்து முன்னணி நடிகர்கள் குரல் எழுப்ப வேண்டும் என வலியுறுத்தினார்.
இப்போ இருக்கிற தண்டனைகள் பத்தாது பத்தாது பத்துல பத்தாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இது இப்ப வீட்டுக்கு போறதுக்குள்ள இன்னொரு பத்து கேசஸ் நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணா வருது. எப்படி அதை வந்து நிப்பாட்டுறது? என்ன தண்டனை கொடுத்திருக்கோம்னு பார்த்து இதுக்கப்புறம் எவனுக்கும் அந்த தைரியம் அந்த சிந்தனையும் வரக்கூடாது. பண்றீங்களா? ஏன் பண்ணக்கூடாது?
வேற இது கண்ட்ரீஸ்ல எல்லாம், அரப் கண்ட்ரீஸ்ல எல்லாம் நடக்குது தானே, ஏன் நம்ம ஊர்ல இது நடக்கல? யாரை ப்ரொடெக்ட் பண்றீங்க?